காட்டு தீயாக பரவும் சிங்கப்பூர் பெண் கூட்ட வீடியோ பெருகும் ஆதரவு ஒட்டுமொத்த திமுகவும் அலறல் சென்னையில் நேற்று நடந்த இந்திய விமான கண்காட்சி மக்களை மெய் வைத்த நிலையில் இறுதியில் மாநில அரசின் நிர்வாக தோல்வியால் பல அப்பாவி உயிர்கள் பலியானது இதற்கு பலரும் கண்டனம் தெரிவிக்க ஆளும் கட்சியான திமுகவினர் தங்களது அரசு சிறப்பாக செயல்பட்டதாகவும் மக்கள் ஏன் அதிக அளவில் குவிய வேண்டும் என எதிர்கேள்வி எழுப்பினர் இது பலரை ஆவேசமடைய செய்தது இந்த சூழலில் சிங்கப்பூரை சேர்ந்த தமிழ் பெண்மணி ஒருவர் தான் ஆவலாக விமான கண்காட்சியை பார்க்க வந்ததாகவும் ஆனால் அங்கு நடந்த சம்பவம் போன்று இதுநாள் வரை பார்த்தது கிடையாது என வேதனையை வெளிப்படுத்தியிருக்கிறார் அதிலும் குறிப்பாக இதெல்லாம் இரண்டு மாதம் முன்பே அரசிற்கு தெரியும் காவல்துறை இதை ஒழுங்குபடுத்தி இருக்க வேண்டும் ஆனால் காவல்துறை தலைவராக உள்ள முதல்வர் ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை என கேட்டவர் இறுதியாக சொன்ன வார்த்தை திமுகவினர் பலரை அதிர்ச்சியடைய செய்து பலரும் இப்போது இந்த வீடியோவை பகிர்ந்து இதுதான் நாடு முழுவதும் நீங்க பரப்ப நினைக்கும் திராவிட மாடலா என கேள்வி எழுப்புகின்றனர் நான் நான் இந்த அடுத்த பத்து நிமிஷத்துல உயிரோட மாதிரி ஒரு இன்சிடென்ட் எப்படிடா குழைப்போ இந்த இடத்துல இருந்து எப்படிடா தப்பிச்சு வெளியில மாதிரி ஆயிடுச்சு ஓகே ஃபார் ஃபர்ஸ்ட் டைம் சென்னையில ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஷோ நடக்குது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு

தண்ணிக்கு வேண்டிய வசதி கிடையாது இல்ல மொபைல் டாய்லெட்ஸ் கிடையாது எதுவுமே கிடையாது அப்படியே ஒரு அகதி முகாம்ல இருந்து நாங்க அப்படியே திறந்து விட்டு இந்த இங்கிலீஷ் எல்லாம் காட்டுவாங்க தெரியுமா இந்த நீங்க ஓடுங்க வேர்ல்ட் எண்ட் ஆக போது ஓடுங்கன்ற மாதிரி அந்த மாதிரி நேற்று ஒரு சீன் நீங்க அங்க பர்ஃபெக்ட் அங்க அங்க பெர்ஃபார்ம் பண்ணவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருந்தாங்க அண்ட் இன்பேக்ட் அது வந்து ஒரு ப்ரௌட் மூமெண்ட் எங்களுக்கு பட் அது எங்களால வந்து ஒரு கம்ப்ளீட்டா ஒரு என்ஜாய் பண்ணவே முடியல ஏன்னா பக்கத்துல இருக்கிற ஆளு எப்ப கீழே விழுவான் அவனை எப்ப ஸ்டாம்பீட்ல சாவடிப்பாங்க எடுத்துட்டு போக முடியுமா ஒரு ரெண்டு பாட்டில் தண்ணி எடுத்துட்டு போனோம் ஆனா எல்லாமே முடிஞ்சிருச்சு நே தடுத்த வெயிலுக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சு அப்படி இருக்கும்போது பக்கத்துல ஒரு சின்ன குழந்தை தண்ணி கேக்குது அவங்க அப்பா வெளியில அந்த பிள்ளைய கூட்டிட்டு போக முடியாம கஷ்டப்படுறாரு ஏன்னா அந்த அந்த கூட்டத்துல எங்களால வெளியிலயே வர முடியல முத ஒரு அஷாஸ் கிடையாது ஒரு வாலண்டியர்ஸ் கிடையாது எதுவுமே அங்க கிடையாது அப்படி இருக்கும் இந்த மாதிரி ஒரு ஷோவை எந்த நம்பிக்கையில நடத்துனாங்க அண்ட் ஃபர்தர் மோர் இது ஒன்று இவங்களுக்கு நேத்தோ இன்னிக்கோ தெரிஞ்ச ஒரு ஷோ கிடையாது இது நடக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் முன்னாடியாவது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு இவ்வளோ பெரிய போலீஸ் டிபார்ட்மெண்ட் இவ்வளோ பெரிய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஒரு ஒரு பொலிட்டிக்கல் டீம் எல்லாமே இருக்குது அப்படி இருக்கும் போது இவங்க இதை இன்னும் எந்த அளவுக்கு நல்லா நடத்தி இருந்திருக்கலாம் வந்துட்டு மக்களை எப்படி வந்து சேனலைஸ் பண்ணணும் எந்த இடத்துல கூட்டம் அதிகமா இருக்கோ அங்க இருந்து மூவ் பண்ணி இன்னொரு இடத்துக்கு மூவ் பண்ணணும் அந்த மாதிரியான எதுவுமே அவங்க சுத்தமா பண்ணவே இல்லை சுத்தமா பண்ணல ஓகே இது ஒரு காமன் பர்சனா வந்துட்டு நான் சொல்லறேன் ஏன்னா காலையில நான் சோஷியல் மீடியா பார்க்கும் நிறைய பேர் வந்துட்டு அவங்க இந்த டீமோ இல்லது இந்த ட்ரோலர்ஸோ அவங்க எல்லாம் பேடு என்ன மீடியா போஸ்டர்ஸோ எனக்கு தெரியல ஆனா மக்கள் மேல தப்பு சொல்றாங்க ஒரு ஒரு கூட்டம் சேர்ந்தா எல்லாரும் போயிடுவாங்களே ஆப்வியஸ்லி வரதான் செய்வாங்க ஒரு பேடு ஐபிஎல் இல்ல ஒரு பேடு ஏ ரஹ்மான் கான்சர்ட்டுக்கோ காசு கொடுத்து வரவங்க வரதே அவ்வளவு பேர் வராங்க அப்படி இருக்கும்போது இது ஒரு ஃப்ரீ ஷோ மக்கள் வந்து செய்வாங்க சின்ன பிள்ளைங்களுக்கு இதுல ஆர்வம் அதிகம் இருக்கும் சின்ன பிள்ளைங்க அதாவது காலையில சோசியல் மீடியால வந்துட்டு போஸ்ட் பார்த்தேன் அவங்க யாருன்னு எனக்கு தெரியல ஓகே ஃபர்ஸ்ட் டைம் நானே ஒரு போஸ்ட் போடுறேன் இந்த மாதிரி ஏன்னா போட்டே ஆகணும்ன்ற ஒரு ஒரு முடிவோட தான் நான் இதை போட்டேன் நானு ஏன்னா எனக்கு அது ரொம்ப கோமம் வந்துருச்சு அந்த போஸ்ட் பார்க்கும்போது என்ன போட்டிருந்தாங்க கூட்டா சேர்ந்தா கூட்டா வந்து ஒரு ப்ரோக்ராம் நடந்தா மக்கள் தெரில வந்துருவீங்களா அப்படின்ற மாதிரி ஆனா ஒரு சிலி ஸ்டூபிடான கொஸ்டின்ஸ்ல கேட்டு இருக்காங்க புரியல ஒரு பெய்டு ஐ பி எல் ஒரு பெய்டு ஏஆர் ரஹ்மான் கான்சர்ட் இதுக்கே மக்கள் வந்து காசு கொடுத்து டென் தௌசண்ட் பிப்டீன் தௌசண்ட் டிக்கெட் வாங்கிட்டு போய் பார்க்குற ஒரு இந்த கண்ட்ரீல இங்க ஒரு ஃப்ரீ ஷோக்கு மக்கள் வர மாட்டாங்களா என் ஓரவர் சின்ன சின்ன பசங்க எவ்வளவு ஆர்வமா இருக்காங்க இது நம்மளோட ஃப்யூச்சர் இது எத்தனை பேரோட மண்டையில வந்துட்டு அவங்க வந்து அந்த பிள்ளைங்க வந்துட்டு நம்மளும் நாளைக்கு இந்த மாதிரியான ஒரு ஒரு ஃபைட்டர் பிளேன் ஓட்டணும் கான்செப்டோட எல்லாம் பிள்ளைங்க வந்திருக்கும் ஆனா அதெல்லாம் வந்து என்ஜாய் பண்ண முடியாத அளவுக்கு இந்த மாதிரியான ஒரு கேவலமான ஆர்கனைசிங் கமிட்டி எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கு ஒரு எஃப்ஓ ரேஸ் எஃப்ஓர்ன்றது இங்கே ஒரு ப்ரொடாமினான ஒரு விஷயமே கிடையாது சென்னையில் ஓகே ஆனால் அதுக்கு கொடுத்த எஃபர்ட்டும் அதுக்கு கொடுத்த இவங்க போட்ட ப்ரோட்டோகால்ஸும் அதுக்கு கொடுத்த அந்த செக்யூரிட்டியும் ஆர்கனைசிங்கும் இதுக்கு கொஞ்சம் அதில் ஒரு தேர்ட்டி பர்சன்ட் கொடுத்துருந்தா கூட பண்ணியிருந்துருக்கலாம் எவ்வளவோ இருக்குது நான் வந்து உங்களுக்கு வந்து இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்லணும்னா என்னோட விதத்துக்கு நான் நிறைய சொல்லலாம் பட் அட் த சேம் டைம் இவ்வளவு பெரிய ஒரு கமிட்டி இருக்கும்போது நீங்க நின்னு எவ்ளோ பண்ணிருந்திருக்கலாம் சோ இட் இஸ் அல்டிமேட் ஃபெயிலியர் ஆஃப் த போலீஸ் டிபார்ட்மெண்ட் அண்ட் போலீஸ் டிபார்ட்மெண்டோட ஃபெயிலியர் யாருன்னா சிஎம் தான் ஏன்னா சிஎம்க்கு கீழ தான் போலீஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு அப்படி இருக்கும்போது வந்துட்டு அவர் இதை இன்னும் கொஞ்சம் என்ன பண்ணிருக்கீங்கன்றத கொஞ்சமாத ரிவ்யூ பண்ணிருக்கலாம் அழகா வந்தாங்க அவங்க கேலரியில உட்கார்ந்தாங்க அவங்க பாட்டுகிட்ட திரும்ப அழகா அவங்களோட கன்வோயோட அவங்க போயிட்டாங்க முன்னாடி ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் பின்னாடி ஒரு பைவ் கிலோமீட்டர்ஸ்க்கு அவங்க பக்கத்துல யாருமே வர முடியாத அளவுக்கு போயிட்டாங்க ஓகே ஐ அண்டர்ஸ்டாண்ட் யூ ஆர் பீப்பிள் எலெக்டிவ் ரெப்ரஸன்டேட்டிவ்ஸ் உங்களுக்கு செக்யூரிட்டி தேவைதான் ஆனா நாளைக்கு உங்களுக்கு எலெக்ட் பண்றதுக்கு பீப்பிள் இருக்கணும் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா எப்படி எலெக்ட் பண்ணுவாங்க யாரையும் வரவும் விட மாட்டீங்க நீங்களா இருந்து எதுவும் செய்யவும் மாட்டீங்க சோ என்னதான் செய்யலாம்னு இருக்கீங்க வாட் இஸ் தியூச்சர் இது போன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் டிஎன்எஸ் டிஜிட்டல் பக்கத்தில்